வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில ஒருத்தவங்க நம்மள புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத விட, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு நடிக்க தெரியல, பேச தெரியல, ஜால்ரா போட தெரியல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கசப்பான உண்மையா இருக்குதுங்க. இங்க நம்மளோட வாழ்க்கையில நம்மள எந்த ஒரு விஷயம் அட்ராக்ட் பண்ணுதோ, எந்த ஒரு விஷயம் நம்மள ரொம்ப அதிகமா ஈர்க்குதோ, அந்த விஷயத்துக்கு நீங்க அடிமை ஆகுறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ தயவு செஞ்சு யாருக்காகவும் எதற்காகவும் உங்களோட வாழ்க்கையில நீங்க அடிமையாயிடாதீங்க. அதுக்கப்புறம் அது தரக்கூடிய அந்த காயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த காயத்தினுடைய வலியில இருந்து வாழ்க்கை முழுக்க நீங்க விடுபடவே முடியாது. இங்க நிறைய பேரு ஒரு சிலர் உங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசலாம், இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக, இல்ல ஏதோ ஒரு பொருளுக்காக நீங்க அடிமை ஆயிடுவீங்க. கடைசியில அதுல இருந்து உங்களால விடுதலையாகி வரவே முடியாதுங்க. கடைசியில அதனால மனசு உடைஞ்சு போய் கஷ்டப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறது தான் அதிகமா இருக்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க அடிமையாகாதீங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க தனித்துவமானவங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க அடிமையாகணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எவ்வளவுதான் ஆழமான அன்பா இருந்தாலும் சரிங்க, நம்மள அடிக்கடி அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு கட்டத்துல நாம அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாகும். சோ எந்த அளவுக்கு தாங்க, ஒரு அளவுக்கு தான் நம்மளால பொறுத்து போக முடியும். எவ்வளவுதான் ரொம்ப புடிச்சமான ஆழமான அன்பாவே இருந்தாலும் சரி, ரொம்ப நம்மள உதாசீனப்படுத்தி தூக்கி எறிஞ்சு பேசுறப்போ அந்த இடத்துல இருந்து விலகி வரக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா நம்மளுக்கு அமையும். அந்த மாதிரி விலகி வந்துறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு கௌரவமான ஒரு விஷயம். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட மனசுல பட்டதை எல்லாத்தையும் அப்படியே எல்லார்கிட்டையும் பேசிடாதீங்க. அப்படி பேசணும்னு ஒன்றும் பெருசா அவசியம்லாம் கிடையாது. ஒருவேளை நீங்க உங்க மனசுல பட்டதை எல்லாத்தையும் பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைகள் அந்த இடத்துல முடிவுக்கு வரலாம். ஆனா இன்னும் சில நேரத்துல அந்த இடத்துலதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். சோ தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனசுல இருக்கிற எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அப்படி சொல்லும் போது எப்படிப்பட்ட விளைவுகள் வரும் அப்படிங்கிறத முன்னாலேயே யோசிச்சுக்கோங்க. ஒருவேளை பாசிட்டிவா வந்துச்சு அப்படின்னா அது ஓகே, ஒருவேளை நெகட்டிவா இருந்தா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னாலேயோ யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அப்படி ஒருவேளை ஷேர் பண்ற அவசியம் வந்துச்சு அப்படின்னா ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா யோசிச்சு அதுக்கப்புறமா பேசுங்க. இங்க அடிக்கடி தப்பு பண்றான் பாத்தீங்களா, அவன் அப்பாவி. ஒரே தப்ப திரும்ப திரும்ப பண்றவன் முட்டாள். அதே மாதிரி ஒரு தப்புமே பண்ணாம சும்மாவே இருக்கான் பாத்தீங்களா, அவன் மரக்கட்டை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா என் தன்னை அறியாம ஒருத்தன் தப்பு பண்ணி தன்னை அறிந்து அந்த தப்பை ஒருத்தன் திருத்திக்கிட்டான் அப்படின்னா அவன் தான் மனுஷன். சோ நம்மளோட வாழ்க்கையில நாம அப்பாவியா இருக்கணுமா, முட்டாளா இருக்கணுமா, மரக்கட்டையா இருக்கணுமா, இல்ல மனுஷனா இருக்கணுமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் ஒரு நாளும் செஞ்சிடாதீங்க. மொத விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொய்யான மனுஷங்க கிட்ட போய் அன்பு வச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காதீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையான மனுஷங்களுக்கு ஒரு நாளும் துரோகம் பண்ணாதீங்க. இந்த ரெண்டு விஷயமுமே உங்களோட வாழ்க்கைக்கு மிகப்பெரிய டேஞ்சர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒருத்தரை பத்தி ஏதோ ஒரு விஷயம் தப்பா பார்த்துட்டீங்க, தப்பா கண்டுட்டீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு விஷயத்த ரெண்டே ரெண்டு வழிகளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. முதல் வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நபர் உங்களுக்கு முக்கியமானவங்க அப்படின்னா அந்த விஷயத்த மறந்துருங்க. அதே மாதிரி அந்த விஷயம் உங்களுக்கு முக்கியமானது அப்படின்னா அந்த நபரையே மறந்துடுங்க. இதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே ஒரு மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய வசதியை கண்டு, அந்த அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணத்தையோ வசதியோ பார்த்து தயவு செஞ்சு தலை வணங்காதீங்க. அவங்களுடைய முதுமையை பார்த்து தலை வணங்குங்க. ஏன்னா அந்த வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க வரும். ஆனா முதுமை அப்படிங்கிறது எல்லா மனுஷங்களுக்குமே வரக்கூடிய கட்டாயமான ஒண்ணு. சோ என்னைக்குமே வசதி இருக்குதுங்கிறதுக்காக ஒருத்தவங்க கிட்ட போய் நீங்க வந்து தலை குனிஞ்சு தயவு செஞ்சு நிக்காதீங்க. எப்போதுமே முதுமையை பார்த்து தலை வணங்குங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு சிறந்தது. இங்க ஒரு விஷயம் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சுக்கலப்பா, அவன் என்ன புரிஞ்சுக்கல அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. யாரும் உங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. உங்களோட வாழ்க்கையில உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். உங்க மனசாட்சிக்கு நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா போதும். சோ அடுத்தவங்க உங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. இங்க என்னைக்குமே தன்னுடைய தவற தானே திருத்தாத ஒருத்தனை தயவு செஞ்சு நீங்களா போய் திருத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க, முயற்சியும் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி நீங்க அவங்கள திருத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்லுக்கிட்ட போய் கதை சொல்றதுக்கு சமம். ஒரு சிலர்லாம் தானா திருந்தவே மாட்டான், பட்டும் திருந்த மாட்டான். அவனுக்கெல்லாம் போய் நீங்க என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் அது வேஸ்ட் ஆஃப் டைம். போய் கல்லிடம் கதை சொல்வதற்கு சமம். ஸோ அதனால நேரத்தை வீணடிக்காம உங்களோட வேலையை பார்த்துட்டு நீங்க வர்றதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க மனுஷனோட உண்மையான அன்பு, அழகு அப்படிங்கிறது, அவன் சாதாரணமா அவன் அழகா இருக்கிறான், நிறைய பணம் வச்சிருக்கான், வசதியா இருக்கான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. அந்த மனுஷங்களை, ஒரு மனுஷனை அவன் எப்படி மதிக்கிறான் அப்படிங்கிறத பொறுத்துதான் அவனுடைய அழகு வெளிப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. நேத்து ஒருத்தவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டா போடுங்க, ரொம்ப லென்த்தியா போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இன்னைக்கு கொஞ்சம் ஷார்ட்டா போட்டிருக்கேன். ஸோ நம்மளோட வீடியோஸ் வந்து ஷார்ட்டா போட்டா உங்களுக்கு ஓகேவா, கம்மி நேரத்துல, இல்ல நல்ல லென்த்தியான வீடியோஸா போட்டா உங்களுக்கு சரியா இருக்குமா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.